ஹெல்த்தியாட்டு கருப்பு உளுந்து வச்சு இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயை அடுப்பில் வச்சு ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து, கொஞ்சம் வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வறுப்பட்டது தெரியும். நல்லா கலர் சேஞ்ச் ஆனோடனே எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டுனா நம்ம தட்டிடணுங்க. அதே மாதிரி 3/4 கப்பு வேர்க்கடலை, 3/4 கப்பு பொட்டுக்கடலை, அரை கப்பு பச்சரிசி, இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். வேர்க்கடலை வந்து தனியாக வறுத்து வச்சுக்கோங்க. தோலை புறம் நம்ம நீக்கிட்டு அப்புறமா ஒரு லாஸ்ட்டில் திரிக்கணும். வெல்லம் பனை வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாம் ஆற வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையும் வெல்லத்தையும் தட்டி நொறுக்கி போட்டு அதையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ நல்லெண்ணெய் வந்து ஹீட் பண்ணி ஊற்றிக்கணுங்க. சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி அதை சூடு பண்ணி நல்லா சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டிட்டு சுட சுட நம்ம பொறுக்க பொறுக்க சுட்டோட உருண்டை பிடிச்சி வச்சோன்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.